ரிப்போர்ட் அடி, மறக்காம ரிப்போர்ட் அடிங்க.
வாங்கடா.
Need equipment.
சரி, நான் ஸ்னைப் எடுத்துட்டு மேலே ஏறுறேன். தயவு செய்து கரெக்டா நான் மோக்கோவை கவனிச்சுக்கிட்டே இருங்க. மோக்கோ எங்க வருதோ அங்க ஒரு 150 170 குறைஞ்சிருக்கும்.
ஹலோ காய்ஸ், வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஏய் தயவு செய்து கமெண்ட்ரி நிறுத்துறா நீ.
நம்ம புதுசாக ஆடுற எதிர் டீமில் ஒரு ஹேக்கர் வந்திருக்கான்.
ஏய் சும்மாறா சும்மாறா. ஏய் வயசால் அது எப்படா உடனே உனக்கு அடி விழுது?
இதோ வந்துட்டா வர்றான் மச்சா. டேய் ஹேக்கர் தெரியுதா காய்ஸ்? அங்கே பாருங்களேன், இந்த பிளாக் கலரில் இருக்கான் பாருங்க, அவன் தான் ஹேக்கர்.
ரிவைவ் ஆயிட்டாடா, டேய், ரிவைவ் ஆயிட்டாடா.
Help me! Enemy here.
முதல்ல எவனுக்குமே ஸ்கில் இல்லடா.
போடு
ஏய், நான் எப்படி செத்தேனே தெரியலடா. ஒரு நார்மல் என்ன சொல்றது, ஒரு குறிப்பிட்ட என்ன ஸ்னைப்பரா இருந்தாலும் ஒரு
காய்ஸ், இப்போ வேணா அவன் அடிக்காமல் இருக்கலாம் காய்ஸ். போன ரவுண்டில் தெளிவாகவே பார்த்தோம், 3 பேர் அட் அ டைமில்
டேய் ஒய்டா, ஏடபிள்யூ ஏடபிள்யூ
செகண்ட் ஆகும்டா அடுத்த ரீலோட் ஆகுது.
ஒரே புல்லட்டில் கொன்னான் அவன்.
ஒய்டா ஜோஸ்வா.
ஹேக்கரா?
ஹேக்கர் தான், ஹேக்கர் தான்.
ஜோஸ்வா ஏடபிள்யூ ஒய்.
என்கிட்ட அதுதான் இருக்கு. டபுள் ஏடபிள்யூ ஆடுற அளவுக்கு எனக்கு இப்போதைக்கு ஸ்கில் வரல. க்ரோஸா வச்சுக்கிறேன். க்ரோஸா வேணாம், நான் எஸ்பி வச்சுக்கிறேன். எனக்கு ஒரே ஒரு குளோவால் மட்டும் யாராவது வாங்கி கொடுக்கும். சரி ஓகே, நான் தேவையில்ல.
சூப்பர்ரா.
ஸ்னைப்பர்னா சும்மாவா? என்ன என் போல சிரிக்கிறேன். ஏ ஹேக்கர் வச்சு எடுத்துருவானுங்க மாமே எதுக்கு
ஏ ஏதோ அடிக்கிறானே.
Help me!
நான் இத்தனைக்கும் கண்ணிலே பண்ணல.
டேய் அவன் எய்ம் பாட்டு போட்டிருக்கான்டா புறம்போக்கு.
டேய் டேய் அதான் ஜோஸ்வா, அவன் கண்ணிலே நான் பண்ணல.
ஏன் பாட்டு ஏன் பாட்டு அவ்வளோதான்.
ஏய் ரிவைவ் பண்றா, ரிவைவ் பண்ணிடுறா, ரிவைவ் பண்ணிடுறா, நீ ரிவைவ் பண்ணிடுறா.
தம்பி கில்லு முக்கியம் பிகிலு.
Thanks.
அந்த ஹேக்கர் தான் எல்லாம் ரிவைவ் பண்ண பாப்பானுங்க. ஐயோ ரீலோடு. ஏ அந்த ஹேக்கரை தானே எல்லாம் ரிவைவ் பண்ண பாக்குறானுங்க.
ரீலோட் பண்ணிட்டான்டா, ரிவே பண்ணிட்டான்டா, பண்ணிட்டானுங்கடா, பண்ணிட்டானுங்கடா.
Aim bot aim bot AWM aim bot.
aim பாட்டு அவனுக்கு ஃபோனே லேக் ஆகிருக்கும், ஃபுல்லாக லேக்கில் இருக்கும் அவன் ஃபோனு. அவனால் அடிக்க முடியாது அவ்வளோ சீக்கிரமாக. மூவ்மெண்ட் கொடுத்து கிட்டே ஏறி அடி.
இருங்க இருங்க, நான் அவன் எனக்கு தெரிஞ்சு லொக்கேஷன் ஹேக் போடல, லொக்கேஷன் ஹேக் போடல, எய்ம் பாட் மட்டும் தான் போட்டிருக்கான்.
ஓ ஊம்பு சொல்ல அவனை.
பின்னாடி போய் அடிச்சா அடிக்கலாம்.
எய்ம் பாட் மட்டும் தான் போட்டிருக்கான்.
ஏன் மொத்தம் எய்ம் பாட்ரா ஒரு தாய் இங்க இருந்து அங்க குதிக்கிற, அங்க இருந்து இங்க. என்ன பண்ண போற? தண்ணி குடிக்கிறியா?
செம கண்டென்ட் வச்சானா.
Quick EP conversion for everybody.
ஆனா உனக்குன்னு வீடியோ எடுக்கிறப்ப கரெக்டா வரானுங்க பாரு உண்மை. ஆமா, ஏன்னா அதை வச்சுதான் போறோம். கீழே போடு. சூப்பர். நம்ம அடுத்த வாட்டி இன்னொரு நாள் வாங்குவோம். அக்கா இருக்கப்போ வாங்குவோம். அக்கா இருக்கப்போ ஆபீஸ்ல வாங்கலாம்.
ஏ
ஏய், தலைய காட்டாதீங்க, தலைய காட்டாதீங்க. அவங்க ஹேக்கர்னு தெரிஞ்சு போச்சு.
உம்மால பொளக்குறான்டா அவன்.
தலைய காட்டாதீங்க, இந்த பக்கம் என் கூட ஓடி வாங்கடான்னு.
டேய் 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 டேய்.
டேய், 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 அங்க பாரு கைஸ், இவன் தான் கைஸ் ஹேக்கர்.
மொக்கால ஓலி.
ஐடி பார்த்துக்கோங்க, ஐடி பார்த்துக்கோங்க, மறக்காம ரிப்போர்ட் அடிங்க. Abnormal headshot, walk through barrier, abnormal movement, shot through the barrier.
Normal headshot, walk headshot. ஆ ஆ, கொல்லுங்க அவனை, விடாதீங்க, அவனை கொல்லுங்க.
ஃபுல்லாக க்ளோவால் போடுறான். க்ளோவால் மட்டும் வாங்கிக்கோங்க ஃபுல்லாக. அப்படியே ஒரு அடி அடிச்சுட்டு க்ளோவால் போட்டுக்கோ, இல்லைன்னா தலைமையிலே வைக்கிறான். ஆனால் ஹேக்கரை ரெண்டு வாட்டி அடிச்சோம் பார்த்தியா, அங்கே நிற்கிறான்டா மாசா.
ஏய், நீ குளோவால் போட்டாலும் அடிப்பான். குளோவால் போட்டாலும் அடிப்பான். இல்ல இல்ல, குளோவால் போட்டாலும் அடிப்பான். அவன் பாட்டு தான்
இல்லை இல்லை, அவன் வெறும் எய்ம் பாட்டு தான் வச்சிருக்கிறான். ஏ உம்மாட வச்சிட்டான்டா.
ஏன் அந்த ஏம்பாட்டு தாயில தவிர்த்து மிச்சம் அவனுக்குமே ஆடத்துல.
இதெல்லாம் அவன்கிட்ட காட்டாத.
ஆமாண்டா, அப்படியே
ஏம்பாட்டை கொண்டுட்டேன், ஏம்பாட்டை கொண்டுட்டேன்,
சூப்பர்ரா.
ஏம்பாட்டை கொண்டுட்டேன். ஆனா என்ன, ஐயோ ஏம்பாட்டு கொல்ல போல இருக்கே, வர ஒருத்தனை தான் கொண்டிருக்கேன்.
ஏன் பாட்டை கொண்ட
டேய் அவன் என்ன கண்ணு முன்னாடி குடுகுடுன்னு ஓடிக்கிட்டு இருக்கான், என்னடா கொன்ன
அதான் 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 தெரியாம கொண்டுட்டேன். ஏய் இப்படி இப்படி ஏத்துறதுக்கு பிச்சை எடுக்கலாம்டா அவனுங்க.
அவன்.
லவடா கோபால்ஸ். என்னடா கரீனா பண்ற?
ஹேக்கர்.
நான் சும்மா இருக்கிறேன், எனக்கு போயிட்டு ஹானர் ஸ்கோரை மைனஸ் பண்ணி ஒரு வாரம் பேச விடாம சாவடிச்சுட்டு.
உயிர்.
லவட கோபால். இதோ இருக்கு பாருங்க காய்ஸ், இந்த ட்ரிப் கிளைண்ட் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஐடி தான். இவன் தான் ஹேக்கர்.